தனுசு ராசி குறி விலகாத அம்பு மாதிரி குறிகோள் தவறாதவங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் அலட்டிக்கவே மாட்டீங்க உயர் ரக வாகனம் விமானம் சொல்லிட்டு மாறி மாறி பயணம் செஞ்சாலே கூட சரி பழைய மிதிவண்டி பயணத்தை மறக்காதவங்க எங்க இருந்தோம் இப்ப எந்த நிலைக்கு வந்திருக்கும் சோ அப்ப அப்படி இருந்தோம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பழசு எப்பவுமே மனசுல இருக்கும் எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தாலும் சரி அந்த பாலிய சிநேகிதர்கள் இருக்காங்க இல்லையா சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டப்பட்டவங்க ஒரு தான் அடிக்கடி நினைச்சு பார்க்கக்கூடியவங்க அதே மாதிரி தனக்கு உதவி செஞ்சவங்களை தேடி தேடி போய் பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யணும் அது மட்டும் இல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லணுங்கிறதுல தீர்க்கமா இருக்கக்கூடியவங்க இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்த பாதியும் மறந்து போன மாதிரி கண்மூடித்தனமா இருப்பாங்க ஆனா அந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லவே இல்லை எவ்வளவு இருந்தாலும் சரி ரொம்பவே அமைதியானவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி மதிப்பு கொடுக்கறவங்க இருக்கப்பட்டவங்கள ஒதுக்குனாலும் சரி இல்லாதவங்களை சேர்த்து பிடிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க மனசாட்சிக்கு பயந்தவங்க உண்மைக்கு புறம்பா ஒரு நாளும் நடக்காதவங்க எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி இருக்கிறத இருக்கிறபடியே உள்ளது உள்ளபடி பேசுறது மட்டும் இல்ல உள்ளது உள்ளபடியே செயலாற்றக்கூடியவங்க இவங்கள தான் இருப்பாங்க ஒளிவு மறைவுங்கிறது இவங்களுக்கு இல்லவே இல்லை இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது அஷ்டம சனிங்கிறதுனால நூத்துக்கு எண்பது சதவீதம் நல்ல பலன்களை கொடுக்கிறாரு இவ்வளவு நாள் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம் எத்தனையோ பேர் நம்மளை இருக்கட்டும் எப்படி உங்களை வந்துட்டு கீழே தள்ளி மேல ஏறி நின்னாலும் சரி அதை பொருட்படுத்தாம விழுந்த இடத்துல வீரியம் பெற்று வரணுங்கிறத மட்டும் உறுதியாக வைத்து கொண்டு வாழக்கூடிய தனுசு ராசிக்கு சனி பகவானும் உங்களுடைய முயற்சிக்கு உறுதுணையா நிக்கிறாரு உழைப்பும் உயர்வும் உங்களுக்கு உறுதியாக்கப்பட்ட விஷயங்க இதற்கு சனி பகவான் பொறுப்பு நூத்துக்கு எண்பது சதவீதம் ஆகவே தனுசு ராசி வேற லெவல்ல முன்னேற்றம் தான் ஏன்னா இவங்களுக்கு பத்து சதவீதம் சாதகமாவே இருந்தா போதும் அதை வந்துட்டு ஆயிரம் மடங்கு அதிகப்படுத்துறதுக்கான தெம்பும் இருக்கு தெளிவும் இருக்கு திறமசாலிங்க தைரியசாலிங்க அட இது என்னவோ பண்ண போது நம்மளை பார்த்துக்கலாம் இப்படிதான் இவங்களுடைய கஷ்டத்தை கடந்து வரக்கூடிய ஒரு உறுதியான மனப்பான்மை இப்படிப்பட்ட நிலையில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த மாற்றம் அப்படிங்கிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் அடுத்த இரண்டரை வருஷம் தனுசு ராசிக்கு நல்ல காலம்தான் ஏற்றமான காலம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும் ஆத்ம உணர்வுகளால உங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத உங்களை நீங்களே அறிந்து கொள்வீங்க பலம் என்ன பலவீனம் என்ன அதை அறிந்து செயல்படுவீங்க எல்லாருக்கிட்டயுமே ரொம்ப கனிவா நடந்துப்பீங்க புத்தி கூர்மையுடன் செயல்படுவீங்க அதன் மூலம் சவாலான சூழ்நிலை கூட எதிர்கொண்டு வெற்றி அடைவீங்க வாழ்க்கையில வளமும் செழிப்பும் உண்டாகும் தடைகளை தகர்த்தெறிந்து மன வலிமையோட எல்லா விதங்களையும் சிந்தித்து செயலாற்றி வெற்றி பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் உங்களை பொறுத்துக்கு இந்த சனி பேச்சு அப்படிங்கிறது உத்தியோகத்துல எந்த மாதிரியான வளர்ச்சி கொடுத்துருக்கு காதல் மற்றும் குடும்ப உறவு எப்படி இருக்கு திருமண உறவு எப்படி இருக்கு நிதிநிலை எப்படி இருக்க போகுது மாணவர்களுக்கு எப்படி இருக்கு ஆரோக்கியம் எந்த விதத்துல இருக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன எல்லாமே தெளிவா பாக்கலாங்க சனீஸ்வர பகவான பொறுத்த வரைக்கும் நீதி நேர்மை தான் உண்மையா இருக்கிறவங்க யாருக்கும் இவரு உபத்திரம் கொடுக்க மாட்டாரு உண்மைக்கு புறம்பா இருக்கிறவங்களுக்கு இவர் தான் தண்டனை கொடுக்கூடியவர் இப்படிப்பட்ட நிலையில நம்ம செய்த நல்லதுக்கும் கெட்டதுக்கும் காரணகர்த்தா இவர் தான் வாழும் காலத்திலயே நம்ம தண்டிச்சு நல்வழிப்படுத்தக்கூடிய இந்த ஆசானுடைய பயிற்சி அப்படிங்கிறது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டு முன்னேற்றத்துக்கான உழைப்பு இருக்கணும் இல்லையா அதனால அதிகமான பனிச்சுமையும் இருக்கும் ரொம்ப பிஸியா இருப்பீங்க இதனால வேலையில வந்து பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் மன அழுத்தம் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இது நீங்க எப்படி வந்துட்டு சரி செய்யணும்னா திட்டமிட்டு செயல்படணும் நீங்க சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்க உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க அதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா சக ஊழியர்கள் அல்லது மேல் அதிகாரி கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படாம எச்சரிக்கையா பாத்துக்கோங்க திட்டமிட்டு பணி புரிவது ரொம்ப நல்லது அதே மாதிரி பணியிடங்கள்ல அதிக பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் இது வந்து நீங்க திறமையாக செயல்பட்டு முடிச்சும் காட்டிடுவீங்க இந்த பேச்சு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நீங்க பல சவால்களை சந்திப்பீங்க அந்த சவால்கள் உங்களுக்கு சாதனைகளை கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை பொறுத்த வரைக்கும் உடைய திறமைகள் வெளிப்படும் உடைய செயல்திறனை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வெற்றி உண்டு வேலையில புதுசா சேர்ந்தவங்களுக்கு சலுகைகள் உண்டு குறைந்த வருமானமாவே இருந்தாலும் அது வந்து நிறைவே கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த வேலை நல்ல பெயரை வாங்கி கொடுக்கும் சொந்தமா தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில வளர்ச்சி உண்டு வியாபாரத்துல திட்டங்களின் மூலம் வெற்றி அடைய முடியும் புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்துல பலகட்ட யோசனைக்கு அப்புறம் தான் நீங்க மேற்கொள்ளணும் நீங்க எதிர்பார்த்த வருமானம் சரியான நேரத்துல கிடைக்கும் இருந்தாலும் எல்லா விதங்கள்லையும் நம்முடைய தனுசு ராசியை பொறுத்திருக்கும் பொறுமையை கையாளுங்க கொஞ்சம் நீங்க வந்துட்டு வேலையில அவசரப்படக்கூடியவங்க தான் அதை வந்து கொஞ்சம் குறைச்சுக்கோங்க ஸோ உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி மகவைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கு அடுத்த காதல் மற்றும் குடும்ப உறவு குடும்பத்துல தந்தை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க தாயினுடைய ஆதரவும் கிடைக்கும் அவருடனான மனக்கசப்புகள் நீங்கும் மதிப்புமிக்க வாழ்க்கை கிடைக்கும் உடைய காதல் உறவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே புரிதலோட இருக்க போறீங்க அந்த காதல் உறவு அடுத்த கட்டத்துக்கு நகரும் திருமண பந்தத்துக்குள்ள அடியெடுத்து வைப்பீங்க இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் கைகூடி வரும் உடைய உடன்பிறப்புகள் சகோதர சகோதரருடான உறவு சிறப்பாக இருக்கும் திருமணத்துக்காக காத்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற துணையை கண்டுபிடித்து அமைதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு உறுதியான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்தீங்க அப்படின்னாக்க அதுல நீங்க வெற்றி அடைய முடியும் குடும்ப உறவும் சரி காதல் உறவும் சரி ரொம்ப சாதகமா இருக்கு சனி பவன் இந்த பயிற்சி அப்படிங்கிறது இந்த இடத்துலையும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் நிக்கிறாரு அடுத்ததா திருமண உறவை பார்க்கலாங்க கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பா இருக்கும் வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கான நேரத்தை செலவு செய்வாங்க சில சமயங்கள்ல கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் விட்டு கொடுத்து செல்வதன் காரணமா சுமூகமான உறவை நீங்க பாதுகாக்க முடியும் இணக்கமான சூழ்நிலை நிலையான உறவுகளுக்கு இந்த பயிற்சி அப்படின்னு சாதகமா இருக்கு உங்க அன்புக்கு உரியவங்க கிட்ட அமைதியான மகிழ்ச்சியான நேரத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் சிம்பிளா சொல்லுனாக்க சனி பகவானுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் காதலும் சரி குடும்ப உறவுகளையும் சரி திருமண உறவையும் சரி ரொம்பவே பாதுகாத்து நிக்கிறாரு நாளா இதுல எந்த விதமான பிரச்சனைகள் சண்டை சச்சரவு எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரிங்க அது எல்லாமே தன்னால சரியாகும் இதற்கு சனி பகவானுடைய பயிற்சிங்கிறது சாதகமா நம்மள நிக்கிறதுனால ஏன்னா இவர் வந்து குடும்ப உறவுக்கும் காரணகர்த்தாதான் ஓகேங்களா உங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது நடக்குதுனாக்கா அது இவர் நினைச்சாதாங்க முடியும் தொழில் செயல் ஆயுள் எல்லாத்துக்கும் இவர்தான பொறுப்பு சோ இவரால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எல்லா விதங்களையும் சாதகமான பலன்கள் உண்டு அடுத்த நிதிநிலையை பார்க்கலாம் பொருளாதார ரீதியா இந்த பேச்சியை நீங்க ரொம்ப எதிர்பார்க்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு லாபமும் ஆதாயத்தையும் பெற முடியும் உங்களுடைய எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்தை அமைச்சிக்க முடியும் முதலீடுகளை மேற்கொள்ளும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்வதன் காரணமா பணப்புழக்கம் சீராக இருக்கும் நீங்க ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள நினைக்கலாம் அசையாத சொத்துக்கள் மீது முதலீடு செய்யலாம் நேர்மறான முடிவுகள் கிடைக்கும் எல்லா நன்மைகள் உண்டு லாபம் உண்டு தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கும் கமிஷன் காப்பீடு இந்த மாதிரியான இன் துறைகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு லாபம் உண்டு சாதகமான பலன்களும் உண்டு வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் சிறு தொழிலா இருக்கட்டும் பல கொடியில பிசினஸ் பண்றவங்களா இருக்கட்டும் தொழில் ரீதியா முன்னேற்றமான நிலைதான் இருக்கு பண விஷயத்துல எந்த ஒரு பாதகத்தையும் சனீஸ்வர பகவான் கொடுக்கல சோ நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சாதகமான அமைப்புல இருக்கு அடுத்த மாணவர்களுக்கு இந்த பேச்சு அப்படிங்கிறது மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம் சிறப்பா நீங்க கல்வி கற்றுக்க முடியும் மனசை ஒருமுகப்படுத்தி கல்வியில கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா கடின உழைப்புக்கேற்ற பயனு ஆராய்ச்சி துறைகள் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பயிற்சி அப்படிங்கிறது முன்னேற்றத்தை கொடுக்கும் வெற்றி அடைவீங்க கல்வி உதவித்தொகை பெற முடியும் மாணவர்களுக்கும் உதவித்தொகை கிடைக்கும் ஒரு சிலருக்கு உயர்கல்வி உண்டு போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு முக்கியமா அரசாங்க உத்தியோகத்திற்கு இந்த காலகட்டம் அனுகூலமான பலனை கொடுக்கும் அரசாங்க வேலை மட்டும் இல்லைங்க அரசு சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ஆரோக்கியத்தின் மீது அதிகமா கவனம் செலுத்துங்க குறிப்பா செரிமானம் இனப்பெருக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதிகமா மருத்துவ செலவு நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா சிகிச்சை பரவாயில்லன்னு நினைச்சுனாக்கா சின்ன சின்ன உபாதைகளை நீங்க உணரும் போதே உடனடியே மருத்துவர்கிட்ட சென்று ஆலோசனை பெற்று சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு நாள்பட்ட நோய் இருக்கு அப்படின்னா வழக்கமா எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை எடுத்துக்கோங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது சத்தான உணவு எடுத்துக்கோங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துங்க அதுக்கு மாதிரி உணவை எடுத்துக்கோங்க போதுமான தூக்கம் தேவைப்படுது உடல் பயிற்சி செய்யுங்க ஆரோக்கியத்தை தக்க வைத்துக்கொள்ள என்னென்னா செய்யணுமோ அதெல்லாம் மாற்றிக்கோங்க உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறணும் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் சுவர் இருந்தால் சித்திரம் வர முடியும் தனுசு பொறுத்த பொறுத்தவரைக்கும் நிறைய கொள்கைகள் வச்சிருக்கீங்க நிறைய இலக்குகள் வச்சிருக்கீங்க இதெல்லாம் நீங்க சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா உடல் ஆரோக்கியத்து மீது அக்கறை செலுத்துங்க மற்றபடி ஆரோக்கியமும் நீங்க சரி செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்கு ஸோ சனி முகவானுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு வேணுமோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதமான அமைப்பில் கொண்டு வந்து நிறுத்துறாரு நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படி வேணா இருந்திருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது தோல்வியோ தடையோ தாமதமோ எதுவுமே கிடையாது தொட்டதெல்லாம் தொடங்கும் குடும்ப உரவே எடுத்துட்டோம்னாக்க பிரிந்து போன கணவன் மனைவி கூட திரும்பவும் ஒன்று சேருவாங்க அதாவது பெட்ரோல் போட கூட காசு இல்லாம கூட நீங்க இருந்திருக்கலாம் நடந்து போயிருக்கலாம் ஆனா இப்போ வண்டி வாகன வசதின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு உயர்வான வசதி வாய்ப்போட வாழ போறீங்க நீ எடுக்கூடிய முயற்சிகள் எல்லாமே முடித்து காட்டுவீங்க தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கையோட வளம் வர போறீங்க இல்ல இந்த செல்வம் செல்வாக்கு எல்லாமே மீண்டும் பெற போறீங்க எவ்வளோ பார்த்தாலும் ஏதாவது நோய் மருந்து மாத்திரை எக்ஸ்ரே ஸ்கேன் இந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தவங்க ஆரோக்கிய நிலை நடைப்பயிற்சி யோகா தியானம் இதனால மனசை பக்குவப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்க போறீங்க குடும்பத்துல இனி ஆட்டம் பாட்டம் தான் வாரிசு இல்லாதவங்களுக்கு வாரிசு உருவாகும் பெண்களுக்கு ஏற்ற நல்ல வரணமையும் சொந்த பந்தங்களே வியக்கம்படி அளவுக்கு திருமணத்தை நடத்தி முடிப்பீங்க சொந்த வீட்டுல குடிபோக்குவீங்க அவளுடைய உள் மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறத கூட நீங்க புரிஞ்சுக்க முடியும் வெளிப்படியாக வெகுளியாக பேசி இத்தனை நாளா மாட்டிக்கிட்டு இருந்தீங்க இனி எதுலையுமே கராராக இருக்க போறீங்க யாரோ செஞ்ச தப்புக்களை கூட நீங்க மாட்டிட்டு முடிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா வம்பு எல்லாம் மாட்டிட்டு முடிச்சிருப்பீங்க ஆனா இனி தலை நிமிர்ந்து வாழ போறீங்க ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு சொத்து விஷயமோ ஏதாவது ஒண்ணு அலைஞ்சிட்டு இருந்தீங்கனாக்க அந்த கேஸ் விஷயத்துல உங்களுக்குதான் வெற்றி கரணா நினைச்சு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தீங்க அப்படி நடுங்கிட்டு இருந்தீங்க இல்லையா அதெல்லாம் இனி இல்ல கடன் பிரச்சனை பத்து பைசா கூட பாக்கி இல்லாம சுத்தமா அடைச்சிட்டு அதிகமான சேமிப்போடு வளம் வர போறீங்க கல்யாணம் கிரக பிரவேசம் இப்படி எல்லா விதங்களையுமே சுப நிகழ்ச்சிகளை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இனி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க என்னடா இவன் திடீர்னு பார்த்தாக்கா இப்படி ஒரு குபேர்னா வந்து நிற்கிறான்ற அளவுக்கு மத்தவங்க உங்களை வேணான்னு ஒதுக்கிட்டு போனவங்கலாம் பல பேர் வழிய வந்து பேசுவாங்க விஐபி அந்தஸ்து பேர போறீங்க இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து உங்க பேர்ல வந்து சேரும் பிள்ளைங்களுடைய உயர் படிப்பு திருமணத்துக்காக அதிகமா செலவு செய்வீங்க சில சமயங்களில் பிள்ளைங்க வந்து பிடிவாதமா நடந்துப்பாங்க அதனால கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் வரும் அதுவும் வந்துட்டு நீங்க சரி செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்கும் ஆகமத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும் தந்தை தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய தொடர்பு கிடைக்கும் பூர்வீக சொத்து கைக்கு வரும் வழக்குள்ள வெற்றி கிடைக்கும் நீங்க எதிரியா நினைச்சவங்க கூட இனி உங்க நல்ல மனசை புரிச்சுக்கிட்டு நட்பு பாராட்டுவாங்க விஐபிகள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க ஆல்ரெடி சொத்து வாங்குறதுக்கு பணம் கொடுத்துட்டு அது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாம தட்டு தடுமாறி தடையான என்ன சொத்து பிரச்சனை கூட இப்ப மீதி பணத்தை கொடுத்து பத்திரப்பதிவு செய்வீங்க அயல் நாட்டுல இருந்து உங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்கும் திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க அதுவும் அந்த திட்டங்கள் வந்து பெரிய திட்டங்களா இருக்கும் வேற்று மதத்தை சேர்ந்தவங்க வேற்று மாநிலத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க உங்களை யார் ஏமாத்துறாங்க உங்களை சுத்தி இருக்கவங்க யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நல்லவங்களை பக்கத்துலயும் உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களை ஒதுக்கியும் வைப்பீங்க தூரத்து சொந்தங்கள் கூட இந்த காலத்தில் தேடி வருவாங்க நவீன ரக வாகனத்தை வாங்கி மகிழ்வீங்க தடைப்பட்ட திருமணம் கைகூடும் கல்வியாளர்கள் தொழிலதிபர்கள் இவங்களுடைய உதவியெல்லாம் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்ல பணம் வந்து சேரும் அரசாங்க வகையில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும் தங்க நகைகள் வெள்ளி பாத்திரங்கள் எல்லாம் வாங்கி சேர்க்க போறீங்க பெரிய பதவிகள் தேடி வரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் கிச்சனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புதுசா மாத்திப்பீங்க ஹஸ்பண்டோடைய தொழிலையோ இல்லது குடும்ப தொழிலையோ நீங்க முன்னெடுத்து திறமையா நடத்துவீங்க அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு திறமைகளை குறைவா எடை போட்டவங்க முன்னாடி அவங்களே வியக்கும்படி உங்க வேலைகளை வந்துட்டு செய்து முடிப்பீங்க சம்பளம் உயரும் கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் கெட்டி மேல சத்தம் கேட்கும் தடைப்பட்ட கல்வி தொடர்வீங்க பெற்றோர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன கசப்புகள் நீங்கும் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும் மேற்கல்வி அமையும் முகப்பரு தோல் அமைச்சல் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா அதெல்லாம் உங்களை விட்டு போகும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடையை வந்து நவீனமயமாக்குவீங்க பொறுப்பு இல்லாத வேலையாட்களை மாத்துவீங்க புதிய அனுபவம் மிக்க வேலையாட்கள் அமைவாங்க வியாபார உக்திகளை பயன்படுத்தி சரியான முறையினால பழைய சர்க்களை விற்று தீர்ப்பீங்க திடீர் லாபம் அதிகரிக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அயல்நாட்டு தொடர்புடைய வியாபாரம் செய்வீங்க சினிமா பதிப்புத்துறை ஹோட்டல் கிரானட் டைல்ஸ் மர வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆதாயம் உண்டு கூட்டு கூட பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா அவங்க கிட்ட வளைந்து கொடுத்து போவது ரொம்ப நல்லது அரசாங்க கெடுபிடிகள் குறையும் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தரைக்கும் உங்களுக்கு தொல்லையை கொடுத்துட்டு இருந்த மேலதிகாரி இடமாற்றம் ஆவாங்க தடைப்பட்ட பதவி கிடைக்கும் சம்பள பாக்கியம் கைக்கு வரும் சிலருக்கு அதிக சம்பளத்தோட புதுசா வேலை அமையும் வழக்கு சாதகமாகும் சக ஊழியர்கள் உங்களை மதிப்பாங்க எதிர்ப்புகள் நீங்கும் கணினித்துறையில துறையில இருக்கிறவங்களுக்கு வேலைப்பாடு அதிகமானாலும் அதற்கேற்ற சம்பள உயர்வு உண்டு ஆகமத்துல சனி பகவானுடைய மாற்றம் அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் தவித்துக் கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கையை ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அழைத்து செல்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது தேனிக்கு அருகில் உள்ள குச்சனூரில் வீற்றிக்கூடிய சுயம்பு சனீஸ்வரரை விசாக நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல சென்று வணங்குவதனால எப்பேற்பட்ட பாதிப்புகள் இருந்தும் முக்கியமா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் சகல விதங்கள்லையும் நன்மைகள் வந்து சேரும் ஆக மொத்தத்துல இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது அடுத்த ரெண்டாவது வருஷத்துக்கு நம்முடைய தனுசு ராசிக்கு நீங்க கனவுல கூட நினைச்சு முடியாத அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்திருக்கு அதிர்ஷ்டம் யோகம் இந்த மாதிரி எல்லா விதங்கள்லையும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் பேரு புகழோட அந்தஸ்து கௌரவத்தோட தனுசு ராசிக்காரங்க வேற லெவல்ல வாழ்க்கையை வாழ போறீங்க உச்சபட்ச வாழ்க்கை யோகமான வாழ்க்கையை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கா சனிக்கிழமைகள்ல இல்லாத ஏழை எளிய உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க விநாயகப் பெருமனை வழிபாடு செய்யுங்க அனுமனை வழிபாடு செய்யுங்க சிவபெருமனை வழிபாடு செய்யுங்க கால பைரவருக்கு ராகு கால நேரங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால பயம் விலகும் பதட்டம் போகும் இந்த ஐந்து தெய்வங்களுடைய அனுகிரகத்தினால சகல விதங்கள்லையும் சுபுக்ஷமான பலன்கள் உண்டு முக்கியமா முழுசா சனி பகவான் கிட்ட இருந்து கருணை பார்வை கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா துப்புருவு வேலை செய்கிறவங்களுக்கு அந்த பணியாட்களுக்கு உடை வாங்கி கொடுங்க உணவு வாங்கி கொடுங்க போர் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்னால சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து இன்னும் தற்காத்துக்க முடியாது அந்த இருபது சதவீதம் நீ சரி செஞ்சுக்க முடியும் அந்த காகத்திற்கு சனீஸ்வர பகவானுடைய வாகனம் இல்லையா அவரு அவருக்கு உணவளிப்பதன் காரணமா இன்னும் சிறப்பான பலன்களை நீ எதிர்பார்க்க முடியும் தெரிஞ்சோ தெரியாமலோ இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு மாற்றமா இந்த சனி பயிற்சி வந்திருக்கு நல்லா இருக்க போறீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க தனுசு ராசியை பொறுத்திருக்கும் தடைகளை தாண்டி சாதிக்க காலகட்டம் கடவுள் உங்களுக்கு துணை ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றிய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன் இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்